மன்றத்திற்கு வருகை புரிந்துள்ள தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் மற்றும் இருபால் ஆசிரியர் அவர்களுக்கும் என் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் எட்டாம் வகுப்பு சி பிரிவை சார்ந்த we Hrithik Roshan ஆகிய நான் சுதந்திரத்துக்கு முன் இந்தியாவின் தலைமை ஆளுநரான காரன்வாலிஸ் பிரபுவின் சிறப்புகளை பற்றி சில கருத்துக்களை கூற வந்துள்ளேன். இந்தியாவில் இருந்த சுதேசி சாம்ராஜ்யத்தில் தலையிடா கொள்கையை பின்பற்றினார். ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டு நிலையான நிலவரி திட்டத்தை வங்காளத்தில் அறிமுகப்படுத்தினார். இதன் மூலம் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனிக்கு நிலையான வருமானம் ஆண்டுதோறும் கிடைத்தது. காரன்வாலிஸ் இந்தியாவின் குடிமையியல் பணியை அறிமுகப்படுத்தினார். இவர் இந்திய குடிமையியல் பணியின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். இருப்பினும் எல்லா உயர் பதவிகளும் ஆங்கிலேயர் ஆங்கிலேயர்களுக்கே ஒதுக்கப்பட்டது. இந்தியர்கள் துணைநிலை அலுவலர்கள் பதவிகளுக்கு மட்டுமே தேர்வு செய்யப்பட்டனர். காரன்வாலிஸ் இந்தியாவில் முதன் முதலில் காவல்துறையை உருவாக்கினார். மேலும் பொது மற்றும் குற்றவியல் நீதிமன்றங்கள் மாவட்டம் தோறும் உருவாக்கப்பட்டன. காரன் நீதிபதிகளிடையே லஞ்ச ஊழலை அகற்ற முதன் முதலில் மாத சம்பளத்தினை அதிகப்படுத்தினார். காரன்வாலிஸ் வருவாய்த்துறையை உருவாக்கி திருத்தி அமைத்தார். நாம் நாமும் வரலாறு நாமும் வரலாறு படைப்போம், சமூக அறிவியல் மன்றத்தை வளர்ப்போம். நன்றி, வணக்கம்.